Sri Lakshmi Bakery and Sweets, tea, coffee, பாதாம் பால், சேத்துப்பட்டு. ஸ்ரீ ஜுவல்லரி, சேத்துப்பட்டு.
Injimedu சிவன் கோவிலில் பிரதோஷ வழிபாடு. சேத்துப்பட்டு அடுத்த இஞ்சிமேடு பெரியமலை சிவன் கோவிலில் புரட்டாசி மாத பிரதோஷ விழா நேற்று மாலை நடைபெற்றது. அப்பொழுது மூலவர் மற்றும் உற்சவர்களுக்கு சிறப்பு அபிஷேக தீபாராதனை நடந்தது. இதனைத் தொடர்ந்து கொடிமரத்திற்கு அருகே உள்ள நந்தி பகவானுக்கு சிறப்பு அபிஷேக அலங்காரத்துடன் சிறப்பு தீபாராதனையும் நடந்தது. பின்னர் கோவில் உட்புற வளாகத்தில் அலங்கரிக்கப்பட்ட சிவனை ரிஷப வாகனத்தில் அமர்த்தி உலா நடைபெற்றது. இதில் சேத்துப்பட்டு, பெரணமல்லூர், வந்தவாசி, செய்யார், ஆரணி உள்ளிட்ட பல்வேறு நகரங்களில் இருந்து திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமிகளை வழிபட்டனர். பக்தர்கள் எல்லோருக்கும் பிரசாதம் வழங்கப்பட்டது. ஏற்பாடுகளை பெரியமலை சிவன் கோவில் நிர்வாகி பெருமாள் சுவாமிகள் மற்றும் அறக்கட்டளை நிர்வாகிகள், விழா குழுவினர் ஏற்பாடு செய்தனர். இதேபோல் சேத்துப்பட்டு அருணகிரீஸ்வரர், காரணீஸ்வரர், நெடுங்குணம் தீர்க்கஜலீஸ்வரர், பழம்பேட்டை பசுபதீஸ்வரர், காசி விஸ்வநாதர், ஆவணியாபுரம் ஆவணீஸ்வரர், கோணாமங்கலம் பசுபதீஸ்வரர், செம்மாம்பாடி காசி விஸ்வநாதர் கோவில்களில் நடந்த பிரதோஷ விழாவில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சிவனை வழிபட்டனர்.
பிடியதன் உருவமை கொலமிகு கரியது வடிகொடு வாருங்கள், மனம் குளிர பாடுங்கள், மாங்கல்யம் காத்திடுவார், மகிமை பல பொருந்திடுவார், மங்காது வாருங்கள். மங்காது வாருங்கள். ஓம் சக்தி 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 ஓம் சக்தி.
Sri Lakshmi Bakery and Sweets, tea, coffee, பாதாம் பால், சேத்துப்பட்டு. ஸ்ரீ ஜுவல்லரி, சேத்துப்பட்டு.